ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. வேணா சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்ட்டு ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களேயானால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அதுதான் நம்ம பார்க்கணும். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையில் எனதருமை தனுசு ராசி நேயர்களே ரொம்ப சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ஆறு எட்டாக அமைந்திருந்தாலும், அதே போல் ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு தனுசு ராசி. அந்த தனுசுக்கு ஒன்பதாவது வீடு சிம்மம். அப்போ பாருங்க, அந்த சிம்ம ராசிக்கும் தனுசு ராசிக்கும் எப்படி ஒற்று போகுதுன்னு பாருங்க. சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல தனயோகம், பணயோகம், ஒரு அதிகாரங்கள், ஒரு பவர் இதெல்லாம் இருக்குமோ, இதை போல் அதுக்கு சமமான ஒரு நல்ல தொடர்பு தனுசு ராசிக்கு இருக்கும். ஸோ தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிக சிறப்பான முறையில் அமைகிறது. வரவு செலவுகள் வரக்கூடிய மாதமாகவும், வரவு செலவுகள் நிறைந்த மாதமாகவும், வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. அப்போ தனுசு ராசிக்கு சுக்கிரனை பொறுத்தவரையிலே ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடையவன், பாதி அசுபராகவும் பாதி சுபராகவும் திகழ்கிறார். அப்போ அந்த சுக்கிரன் கொஞ்ச நாள் சூரியன் கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், ஒன்பதில் சனி, சூரியன் புதன், பத்தில் கேது. அப்போ பொதுவாக தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் முழுவதும் ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது.
வருமானங்கள் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. நல்ல வருமானம் வரும். அதே போல் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. முன்பின் தெரியாத புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். அதே போல் அவங்க மூலியமாக ஒரு தொழில் ஏதேனும் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் பணங்காசு இன்வெஸ்ட் பண் இன்வெஸ்ட் பண்ணுறது மட்டும் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டு, இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இது சரியாக இருக்குமா, எனக்கு இது லாபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத அறிந்து செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, வம்பு வழக்குகள் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். தனுசு ராசி நேயர்களை இருந்து இழந்த பணத்தை மீண்டும் பெற முடியும். மீண்டும் வாங்குவதற்கு வழிவகை உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே முதல் தடைகள் விலகும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சின்ன சின்ன பிரச்சனைங்க அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அப்போ நீங்கள் எந்த இடத்தில் இருப்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை தனுசு ராசி நேயர்களை, இந்த மாதம் அதுக்கெல்லாம் விலகுவதற்கான மாதமாகவும் சிறப்பான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். அப்போது திருமணம் ஆகி குழந்தை பிறக்கவில்லையா, குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் இந்த குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பு இந்த ஆவணி மாதம் தருகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகள், எந்த உத்தியோகமாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை தனுசு ராசி நேயர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம், உத்தியோகத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அப்போ திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, நன்மை நடக்கும். அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.